மகான்களுடைய ஆசி நமக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் கிடைக்கலாம். அதற்கு நமக்கு தேவைப்படுவது பூரண நம்பிக்கையே. அவர்களிடத்தில் நம் இதயத்திலிருந்து எவ்வளவு நம்பிக்கை செலுத்துகிறோமோ அவ்வளவு நமக்கு நன்மைகளை, மாற்றங்களை உடனே செய்வார்கள். அந்த வகையில் கொடுமுடியைச் சேர்ந்தவர் உயர்திரு ரமேஷ் ஐயா அவர்கள் பாட்டியினிடத்திலே பக்தி கொண்டவர், அன்பு கொண்டவர். அவருக்கு முழங்காலில் ஒரு வலி ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கிறது. பாட்டியை தரிசிக்கிற பொழுது அதை பற்றி மனதிலே இதயத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார். இது முடிந்து ஓரிரு தினங்களில் அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. கனவுல பாட்டி வந்து எந்த பகுதியில், மூட்டு பகுதியில் எந்த பகுதியில் வலி இருக்கிறதோ அந்த பகுதியில் ஒரு சிறு அறுவை சிகிச்சை செய்து அங்கே இருக்கிற கருப்பு பொருளை வெளியே எடுத்து உள்ளே ரோஜாப்பூ வச்சு அந்த இடத்தை தன்னுடைய கைகளால் அப்படியே மெல்ல வருடி வர்றாங்க, தடவி கொடுக்குறாங்க. இது முடிஞ்சிருது. மறுநாள் காலையில் எழுந்து பார்க்குறார், வலி குறைந்திருக்கிறது. இது பாட்டியினுடைய அருள்தான் என்று உணர்ந்து பாட்டியை பார்க்குறதுக்கு வராங்க. கொடுமுடிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே ஒரு லாரியை ஓவர்டேக் பண்ணி சைடு வாங்கி வராங்க. அவ்வளோ ஸ்பீடாக வராங்க பார்க்கணுங்கிறதுக்காக. வந்து பாட்டிக்கிட்ட நின்று நிற்கிறாங்க. இது மாதிரி வலி குறைஞ்சிருச்சுன்னு பேசுகிறப்ப பாட்டி சொல்கிறாங்க, நேற்று தாண்டா உனக்கு ஆப்ரேஷன் பண்ணேன், இப்படி வேகமாக வர, கவனமாக வரணும் அப்படிங்கிறாங்க. அப்போது பகவான் பாட்டி அவர்கள் நம்பினவர்களுக்கு கடவுள். அவர்களை நம்புவதும் நம்பாததும் அவங்கவங்களுடைய தலையெழுத்து. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பாட்டியே தன்னுடைய அருளால் ஈர்த்தவர்கள், ஈர்த்து கொண்டிருப்பவர்கள் பல பேர். ஒரு மகான்களிடத்தில் நாமா செல்ல முடியாது. மகான்கள் அவர்களாக நினைத்து வா அப்படின்னு ஆணையிட்டால் நாம் போகாமல் இருக்க முடியாது. எனவே மகான்களை நாடுவோம். அவர்கள் பாதங்களில் நம் தலையை வைத்து மன்றாடுவோம், முறையிடுவோம், பிரார்த்தனை செய்வோம். வல்வினைகள் பலதும் இருந்தாலும் கூட மகான்களுடைய அருள் பார்வை ஒரு பெரிய வைக்கோல் போகிற ஒரு தீ எப்படி ஒரு நிமிடத்தில் கருகி செய்து விடுகிறதோ அதே போல் அவர்களுடைய அருளும் நம்மை அற்புதமாக வாழச் செய்யும், மாற்றம் செய்யும். அதற்கு சனி பகவானும் கேது பகவானும் பாக்கியாதிபதியும் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். நாளை பாட்டியின் மீண்டும் ஒரு அருள்மலையில் நனைவோமா?